அதாவது கரூர்ல மக்கள் வரல என்பதற்காக சுமார் 8 மணி நேரம் தாமதம் வந்திருக்க அந்த களவாணிப்பை விஜய் கூட்டம் வந்துருச்சு. என்ன அவன் ஏற்பாடு பண்றாங்கன்னு கேட்டால் மற்ற எல்லா ஊரை விட இந்த கூட்டம் முதல் வந்து இந்த நிகழ்ச்சி எங்க ஏற்பாடு 27 28 வந்து அவன் நிகழ்ச்சி வந்து திருவள்ளூர் வட சென்னை தான் இருந்துச்சு. திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் வட சென்னைக்கும் போறதாக தான் நிகழ்ச்சி நிரல்ல தவெக நிகழ்ச்சி நிரல்ல இருக்கு. திடீர்னு எப்படி கரூருக்கு வந்த நாமக்கல் கரூருக்கு, கரூர்ல கொட்டுமலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநாடு, லட்சக்கணக்கான மக்களை திரட்டி கொட்டுமலையில் அறிவியென பேசினார் நம்முடைய தளபதி ஸ்டாலின். அதை தாங்கல, கரூர்ல லட்சக்கணக்கான பேரை கூட்டிட்டாங்க. அதனால அவங்க ஐடிவிங்களை பூரா ஒரு வாரமா போடுறாங்க. ஒரு வாரமா தவெக ஐடிவிங்களை அனில் குஞ்சு பூரா போடுறான். senthil balaji கோட்டையை உடைக்க வருகிறார், senthil balajiயை தகர்க்க வருகிறார், பாட்டிலே உடைக்க வருகிறார். எலி என்ன ஆச்சு நேத்து உங்க கதி? இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி கூட்டத்தை வந்து சேர்த்துட்டாங்க. கூட்டத்தை சேர்க்கிறவெல்லாம் தலைவர் இல்லடா, கூட்டத்தை நெறிப்படுத்துறவன் தலைவன்டா. கலைஞருக்கு சேராத கூட்டம், எம்ஜிஆருக்கு சேராத கூட்டம், அம்மாவுக்கு சேராத கூட்டம், தளபதி ஸ்டாலினுக்கு சேராத கூட்டமா கொள்கை கூட்டம். கூடி கலைகின்ற இந்த மாதிரி மரணத்தின் எல்லைக்கு போற கூட்டம் இல்லை அந்த கூட்டம். அதான் சொன்னேன், திராவிட இயக்க கூட்டம் என்பது காசு கொடுத்து பேச்சு கேட்கிற கூட்டம். நீ ரசிகரை நெறிப்படுத்திருக்கியா? என்னைக்காவது அறிக்கை கொடுத்துருக்கியா? மரத்துல ஏறாத, தவ்வாத, அதுல ஏறாத, ஈபியில ஏறாத, இதுல மாடி பால்கனியில ஏறி தவுறா, இன்னொரு விட்டு விட்டு மாடியில காம்பவுண்டு சோறை உடைக்கிறாங்க. இது ஒழுக்கமான கூட்டமா? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. யார் சொன்னான்னு கேட்டா, யார் பாடினான்னு கேட்டா விஜயகாந்த் பாடினான்னு சொல்றான் ஒரு ரசிகர். இப்படி ஒரு நெறிப்படுத்த வேணாம் ஒரு கூட்டத்தை.